தங்க முகம் பார்க்க தினம் சூரியனும் வரலாம், சங்கு கழுத்துக்கே பிறை சந்திரன தரலாம். குயில் போல பாட்டு ஒண்ணு கேட்டு நின்னு மனசு போன இடம் தெரியல, அந்த மயக்கம் எனக்கு இன்னும் தெரியல. மயில் போல பொண்ணு ஒண்ணு, குயில் போல பாட்டு ஒண்ணு, கிளி போல பேச்சு ஒண்ணு கேட்டு நின்னு வண்டியில வண்ணமயில் நீயும் போனா சக்கரமா என் மனசு சுத்துதடி. மந்தார மல்லி மறிக்கொழுந்து செண்பகமே மனமுறியா பூவே என முறிச்சதேனடியோ. ஆஹா, ஆஹா.
தங்க முகத்துக்கே அந்த சூரியனும் வரலாம்.
கௌதம், எப்ப நீ வந்த?
நான் வந்தது இருக்கட்டும். என்ன மேடம், இன்னைக்கு ஒரே ஹாப்பியா இருப்பீங்க போல. வாவ், ஏய் சாரில செம்மையா இருக்கு அன்பு. சான்ஸே இல்ல, நிஜமா சொல்றேன், சூப்பரா இருக்கு தெரியுமா சாரி.
சாரி மட்டும் சூப்பரா இருக்குங்கிற, அப்படிதானே?
ஏ, இந்த சாரி கட்டினது நீ இல்ல, அப்ப சாரி அழகா தானே இருக்கும். கட்டின நீ அப்ப அதுக்கு மேல அழகா இருக்குன்னு சொல்ல வந்தேன்டி. அப்படியே பாயிண்ட புடிச்சுப்பா. சரி சரி, என்ன மேடம் வர வர சாரி கட்ட ஆரம்பிச்சாச்சு?
என்னமோ தெரியல கௌதம், கட்டணும்னு தோணுச்சு கட்டியாச்சு. <laughs> வரும்போது உள்ள ஆள் இருக்கிறது தெரியாதா? சொல்லிட்டு வர மாட்டேன், நீ பாட்டுக்கு வர.
ஓ, அப்ப மேடம் ரூம்குள்ள இருந்தா நாங்க சொல்லிட்டு வரணும் அப்படிங்களா? சரி, போயிட்டு சொல்லிட்டு வரவா?
வேணாம் வேணாம், இனிமேல் அப்படி வா, இப்பதான் வந்துட்டியே.
<laughs> என்ன ஹாப்பி?
இருக்காத பின்ன, அத்தை வளையெல்லாம் வாங்கிட்டு வந்து தராங்க, இருக்காத பின்ன. அப்புறம் ஹாப்பி, ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். எப்படி?
மேடத்துக்கு என்னப்பா, இப்பெல்லாம் டோட்டலா மாறிட்டீங்க. அதை விட உங்க மாமியார் அதுக்கு மேல மாறிட்டாங்க. ஹாப்பி தான், ஹாப்பியா இருக்க வேண்டியதுதான்.
ஆமா, அப்படிதான் இருப்போம். உனக்கு என்ன ப்ராப்ளம்?
எனக்கு ஒன்றும் இல்லை, நீங்க ப்ராப்ளம் பண்ணாம இருந்தா போதும், நான் ப்ராப்ளம் இல்லாம இருப்பேன்.
எப்படி கௌதம் அத்தை மாறினாங்க?
எனக்கே தெரியலடி உண்மையா பொய்யான்னு. சரி சரி வா, அப்பா கூப்பிட்டாரு.
அப்பாவா மாமாவா? ஏன்?
தெரியல, கூப்பிட்டாங்க. என்னதான் கூப்பிட்டாங்க, உன்னையும் கூட்டிட்டு போலான்ட்டு நானும் வந்தேன். வா.
சரி கௌதம், பாட்டு பாடினதை கேட்டுட்டியா?
ஆமா, நீ ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கும் போதே நான் வந்துட்டேன். சரி, இவ எவ்வளவுதான் பாடி முடிப்பான்னு பார்ப்போன்னு பார்த்தேன். எப்படி பாடுறான்னு பார்த்தேன். வாவ் சூப்பர், அதுக்கு மேல செம்மையா பாடுற. பேசாம சரிகமப்ப சூப்பர் சிங்கர்ல சேர்த்து விட்டுறவா?
அங்கே பாடுறவங்க கால் தூசிக்கு வர மாட்டேன் நானு. நீ வேற கௌதம்.
ஏன்டி எப்படி சொல்ற? நிஜமா கியூட்டா இருந்துச்சு. அதெல்லாம் நல்லா தான் இருக்கு. சரி வா போலாம்.
ஏதோ சொல்ற.
அடே, போகும்போதே கௌதம் கௌதம் வாடா வாடாங்கன்னு இருப்பா வர இருப்பா வரேன்னு சொல்லிட்டு போற. வேலை நிறைய இருக்குடா. உன்கிட்ட சில விஷயங்கள் பேசிட்டு அதுக்கப்புறம் நான் வேற வேலையை பார்க்க வேணாமா? அதுக்கு கூப்பிட்டா நீ பாட்டுக்கு போயிட்டு இருக்க. இல்லப்பா, எப்படியும் ஏதாவது பேசுவீங்கன்னு எனக்கு தெரியும். சரி, அன்பையும் ஒரு தான் கூட்டிட்டு வந்துடலான்னு தான்.
இந்த பிள்ளைய போட்டு ஏன்டா படுத்துற சும்மா?
அன்பு, உங்க அத்தை எடுத்துட்டு வந்த வளையல் எப்படி இருக்கு? நல்லா இருக்காமா?
சூப்பரா இருக்கு மாமா.
மேடம் வளையல பார்த்ததுல இருந்து ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாங்க. ஆளை பிடிக்கவே முடியலப்பா. ஒரே சிரிப்பு தான், ஒரே பாட்டு.
கௌதம் சும்மா இரு, பாட்டு பண்ணதெல்லாம் சொல்லாத.
சரி சரி இருக்கட்டும். சந்தோஷமா இருக்கணும்னு தானடா நம்ம எல்லாம் பண்றோம். ம் ஆமாப்பா. சரி, ஏன்ப்பா கூப்பிட்டீங்க? நான் அவளை கூட்டிட்டு வரலான்னு சொல்லி தான்ப்பா போனேன். ரொம்ப அர்ஜென்ட் அப்படின்னா என்னை நிக்க திருப்பி கூப்பிட்டுருக்கலாம்ல, வந்திருப்பேன்ல. எத்தனை தடவை கூப்பிடுவ? நானும் கூப்பிட கூப்பிட போற. சரி போயிட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் உங்க அம்மாவும் விட்டுட்டோம். சரி சொல்லுங்கப்பா. கௌதமு, ஒன்றும் இல்லை, கௌசிக் மட்டும் வீட்டில் போய் சொல்லிட்டு வந்துடணும். போயிட்டு வந்துடுறியா? அப்புறம் அப்படியே வர வழியில் அத்தை அஞ்சலி இருக்குல்ல, அங்கேயும் சொல்லிட்டு வந்துடுறா. மற்ற சொந்தக்காரவங்க எல்லாருக்கும் நம்ம ஃபோன் பண்ணியே சொல்லிக்குவோம். இவங்க ரெண்டு பேரும் மட்டும் நம்ம வீட்டில் பிறந்த பிள்ளைய, அதுக்காக சொல்கிறேன். அன்பு, உன்கிட்ட இன்னொரு விஷயம் கேட்கணுன்னு இருந்தேம்மா.
ஆ சொல்லுங்க மாமா.
ஒன்றும் இல்லை, உங்கள் சித்தப்பா வீடெல்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் சொல்லணுமா? வேணாப்பா, இருடா அந்த பிள்ளை சொல்லட்டும்.
இல்லை மாமா வேணாம். அப்பா அம்மாவே இல்லைங்கும் போது அவங்களுக்கெல்லாம் எதுக்கு சொல்லிட்டு, அவங்க வந்தாங்கன்னா 1008 கேள்வி கேட்டுட்டு இருப்பாங்க. ஏன் நீ உங்கள் அப்பா அம்மாவுக்கு சொல்லலை, உங்கள் அப்பா அம்மா வரலையா, ஏன் எதுக்கு என்னன்னு கொஸ்டின்ஸ் கேட்டுகிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நம்மளால் பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது. சொந்த பந்தம் யாருமே வேணாம் மாமா. இங்கிட்ட உள்ள ரிலேட்டிவ்ஸ் மட்டும் சொல்லுங்க, வேற யாருக்கும் வேணாம்.
அப்போ சரி சரிம்மா. நானும் அதான் யோசித்தேன். சரி என்னத்த சொன்னோம் அப்படின்னு. ஏன்னா இவங்களும் வரமாட்டாங்கங்கும்போது அவங்களுக்கு மட்டும் சொல்லி என்ன பண்ண போகிறோம்? அப்புறம் அவங்க இவங்க வரலன்னு சொல்லி வராமல் கூட இருக்க சான்ஸ் இருக்குது. அதுக்காக பார்த்தேன். சரிம்மா, அப்போ சரி.
ஆ ஆமாம் மாமா.
சரி கௌதம், அப்புறம் சமையல்கார்ட்ட போயிட்டு ஜாமான் எழுதி வாங்கணும். நீ போயிட்டு அத்தைக்கும் கௌசிக்கும் சொல்லிட்டு வந்துரு. சொல்லிட்டு வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் என்ன வேலைங்கிறத நான் சொல்கிறேன். நான் போயிட்டு என்ன பண்ண போகிறேன்? ஏலே, டெக்கரேஷனுக்கு பண்ணணுமா? வளகாப்பு டெக்கரேஷன் எங்கன்னா வச்சுக்கலாம்? நம்ம வீட்டுக்கு வெளியில் அந்த இது கொஞ்சம் இடம் இருக்குல்ல, அங்கேயே வச்சுக்கலாம்ல. இல்லை ஒரு மண்டபம் பிடிப்போமாடா? என்னடா நீ எதை பற்றியுமே பேச மாட்டேங்கிற. நானா ஏதாவது இல்லை கேட்டுகிட்டே இருக்கணுமா? உனக்கு வயசு இல்லையா அதெல்லாம் பண்ணுறதுக்கு? நீனும் ஒரு குழந்தைக்கு அப்பாவாக போயிட்ட. இதெல்லாம் நீ தானே பண்ணணும். நானே எல்லாம் சொல்லிகிட்டே இருக்கணுமா?
கௌதம் ஃபோட்டோக்கும் சொல்லிடு.
மேடம்க்கு ஃபோட்டோ எடுக்க சொல்லணுமாப்பா? ஸ்டூடியோவில் சொல்லிடுங்க. பாத்தியா, அதையும் நான் தான் சொல்லணுமா? இங்கே பாரு, நீ போயிட்டு சமையக்காரவங்கள்ட்ட லிஸ்ட் எழுதி வாங்கிட்டு வா. அதெல்லாம் போயிட்டு நானும் உங்கள் அம்மாவும் வாங்கிட்டு வந்துடுறோம். அப்புறம் வளகாப்புக்கு இன்னும் தேவையான நிறைய ஜாமான்லாம் வாங்கணும். மல்லிகா சித்தியை கூட்டிகிட்டு போயிட்டு அம்மா அதெல்லாம் வாங்கட்டும். அம்மா, ரிட்டன் கிஃப்ட் வேற கொடுப்பாங்க தானே, என்ன வாங்கலான்னு இருக்கீங்க? அதுக்கு என்னடா, சின்ன தட்டு இல்லைன்னா டிஃபன் பாக்ஸ் குட்டியாக ஏதாவது வாங்கி கொடுக்க வேண்டியதே.
இவர் ஒருத்தர் தான். எங்கே அப்போ அந்த சின்ன சின்ன தட்டும் அது கொடை மூட கூட பத்தாது போல். அந்த சின்ன சின்ன தட்டும் அந்த டிஃபன் பாக்ஸ் அந்த குட்டியாக அதைத்தான் தாராவ. அன்புக்கு வேற ஏதாவது நல்லதாக கொடுக்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன்டா.
மா அதுவே போதுமா, ஒரு 100 ஆர்டர் போட்டீங்கன்னா சரியா போச்சு. வேமா வேற வேற வாங்கிட்டு, இல்லைன்னா வேற என்ன கொடுக்கலான் இருக்க?
சமோட்டை சொல்லுவாங்கல்ல, அது கொஞ்சம் பெரிய சைஸில் வாங்கிக்கலாம். ஆமாம், சின்ன சின்னதாக எதுக்கு, கொஞ்சம் பெருசாகவே வாங்கிட்டோன்னா நல்லாயிருக்கும். வாங்கினாலும் ஒரு 4 பேர் வச்சுருந்தாலும் வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும்டா. கோடை மூட முடியாத தட்டு அதெல்லாம் சின்ன சின்ன டிஃபன் பாக்ஸ் வீட்டுக்கு வீடு நிறைய வச்சுருப்பாங்க. அப்புறம் தூக்கி பீரோக்குள்ளே போடுவாங்க, இல்லைன்னா மேலே பரணியில் தூக்கி போடுவாங்க ஸ்லாப்பில். எதுக்கு நான் வாங்கினாலும் கொஞ்சம் யூஸ் பண்ணுற மாதிரி வாங்கணும். ஆமாம்.
அப்போ ஓகேம்மா, அப்போ அது மாதிரியே வாங்கிருங்க. வேற என்ன வளகாப்புக்கு இந்த ஃப்ரூட்ஸு, அப்புறம் வேற என்னது? பா மாலைக்கு சொல்லணுமே. ஷோ மறந்தே போயிட்டு பாருங்களேன், இன்னைக்கு சொன்னாதான்ப்பா. இன்னும் என்னென்ன மறக்க போகிறோமோ தெரில. டேய் அப்படியே டேபிள் சேருக்கு சொல்லணும்டா. சாப்பாடை மட்டும் சமைச்சு வச்சுட்டு எங்கே உட்காந்து சாப்பிட வைக்க முடியும்? அதான் மண்டபத்தில் செய்வோமா இல்லை வீட்டில் செய்வோமான்னு ஃபிக்ஸ் பண்ணணும் ஃபஸ்ட்டு. என்ன பண்ணலாம்? ஏய் மழை கீழே வந்துச்சுன்னா வீட்டில் செட் ஆகாது. பேசாமல் ஒரு மண்டபத்தை பிடிச்சிட்டோன்னு வையேன், நம்ம பாட்டுக்கு நீட்டாக முடிச்சுக்கலாம். என்ன சொல்கிற? எனக்கு அதான் பெட்டர்னு தோணுது. ஒரு மினி ஹாலாக பார்த்து பிடிச்சிக்குவோமா? ஆ கரெக்டுப்பா, மினி ஹாலாக பார்த்து பிடிச்சிட்டோன்னு வைங்களே, நம்ம அங்கே போயிட்டோன்னா, ஏன்னா சிம்பிள் ஃபங்க்ஷன் தானே, நம்ம நிறைய பேருக்கு கிராண்டாக சொல்ல போகிறதில்ல, ஒரு முக்கியமான ரிலேட்டிவ்ஸ் மட்டும் தான் சொல்ல போகிறோம். அதனால ஒரு மினி ஹாலாக பிடிச்சிக்கிட்டோம்னா சரியாக போச்சு. ஆ ஆ அப்பா அப்போது டேபிள் சேர் தேவையில்லை, மேக்ஸிமம் அங்கேயே இருக்கும். இல்லைன்னா நம்ம ஆர்டர் போட்டுக்கலாம் இல்லையா? அதுக்கப்புறம் வேற என்னதுப்பா? சமையல் திங்ஸ்லாம் எப்படியும் மண்டபத்தில் இருக்கும். அவ்வளோதான்டா. ஆனால் இந்த இலை, வாட்டர் பாட்டிலு, அப்புறம் இந்த தண்ணி பாட்டிலு, அப்புறம் அது இதுன்னு கொஞ்சம் வாங்க வேண்டியது நிறைய இருக்குது. ஃபஸ்ட்டு என்னென்ன சாப்பாடுன்னு முதல்ல முடிவு பண்ணணும்டா தம்பி. அதையே நம்ம இன்னும் முடிவு பண்ணாமல் இருக்கிறோம்.
மாமா சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. 7வது மாதம் வளகாப்புங்கும் போது ஒரு 7 வெரைட்டி சாப்பாடு போட்டால் நல்லாயிருக்கும். ஆமாம்.
பா என்னென்னப்பா வரும்? மா நீ சொல்லு, எங்களுக்கு சரியாக தெரியாது.
ஏய் நான் சொல்ல சொல்ல நீ குறிச்சிக்கோடா. இங்கே பாரு, மெயினாக என்ன போடுவோம்? பொங்கல் ஒன்று, ஓகேவா? பொங்கல், அப்புறம் வெஜ் பிரியாணி 2, அதுக்கப்புறம் புளி சாதம் 3, அதுக்கப்புறம் தேங்காய் சாதம் 4, அதுக்கப்புறம் லெமன் சாதம் 5, வேறு என்னது தக்காளி சாதம் 6, வேறு என்ன வச்சுக்கலாம்? இன்னொன்று கொஞ்சம் புதினா சாதம் வச்சுக்கலாம். சரியா? 7 சரியா போயிட்டா? அப்புறம் அதுக்கு வத்தல் வடகம் அந்த ஒரு வெரைட்டி அது ஒன்று. அப்புறம் சாம்பார் சாதம் போடலாமாடா? ஆமாம், அதுதான் மெயினாக முக்கியம். சாம்பார், ரசம், அப்பளம், பாயாசம் அது கொஞ்சம் செஞ்சுக்கிடுவோம். அவ்வளோதான். நான் இப்போ சொன்னதெல்லாம் நோட் பண்ணிட்டியா? எழுதி வச்சுக்கிட்டா கூட பரவாயில்ல. சமைக்காரங்கள்ட்ட சொல்லிட்டோம்னா அதுக்கேற்ற மாதிரி திங்ஸ்லாம் அதுக்கேற்ற மாதிரி பொருள்லாம் நமக்கு எழுதி கொடுத்துருவாவ. அதுபடி நம்ம வாங்கிக்கிடலாம். நானும் போய் மல்லிகாவை கூப்பிடணும். அவள் என்ன செய்கிறாளோ தெரில, வந்துடுவா நான் கூப்பிட்டா. அதெல்லாம் போய் ஜாமன் சட்டை வாங்கிட்டு வந்துட்டோன்னா இன்றைக்கி அந்த வளகாப்பு ஏங்க இன்றைக்கி வாங்குவோமா நாளைக்கு காலைல வாங்கிக்குவோமாங்க?
அதெல்லாம் மல்லிகா வந்துருமா முல்லை, நீ கூட்டிகிட்டு போ சரியா? அதுக்கப்புறம் முல்லை இங்கே பாரு, ஃபஸ்ட்டு முறையாக போயிட்டு மல்லிகா வா வளகாப்புக்கு ஜாமான் வாங்கணும்னு மட்டும் சொல்லாத சரியா? போன உடனே எங்கள் அம்மா கிட்ட வளகாப்புக்கு வந்துருங்க அத்தைன்னு சொல்லு. சொல்லிட்டு மல்லிகாவை கூப்பிட்டு வந்துருமா, பிள்ளைங்களை கூப்பிட்டு வந்துருங்கம்மா, அருவியை கூப்பிட்டு வந்துருமா, என் தம்பிக்காரங்களை கூப்பிட்டு வந்துருங்கப்பா அப்படின்னு எல்லார்ட்டையும் சொல்லிட்டு ஃபஸ்ட்டு சொன்னதுக்கப்புறம் அப்புறம் மல்லிகாவை கூப்பிட்டுட்டு வா. நான் அதுக்கப்புறம் போய் சொல்லிக்கிறேன். என்னை பற்றி ஒன்றும் கவலை இல்லை. என் மேலே நான் சொன்னாலும் சொல்லாட்டி கோளாறு சொல்ல மாட்டாங்க. ஆனால் உன்னை தான் ஏதாவது கோளாறு சொல்லுவாங்க. கொஞ்சம் பத்திரமா இருந்துக்க. அப்புறம் சாயங்காலமாக ஊருக்குள்ளே போயிட்டு எல்லார் வீட்லேயும் சொல்லிட்டு வந்துரு. ஏன்னா நாளைக்கு நமக்கு நிறைய வேலை இருக்குது. இன்றைக்கே சொல்லிட்டோன்னா ஒரு பிரச்சனை முடிஞ்சிச்சு சொல்கிற வேலை. ஏண்டா இன்னைக்கு நீ சொல்கிற வேலை உன் ஃப்ரெண்டுக்கெல்லாம் சொல்லணும்னு நினச்சின்னா சொல்லிட்டுடா. அப்புறம் நாளைக்கு அவங்க சொல்லலை இவங்க சொல்லலை நினச்சிட்டு அந்த வேலைக்கு ஓடக்கூடாது. நாளைக்கு மற்ற வேலையெல்லாம் பார்க்கணும். ஏண்டா மண்டபம் பிடிக்கிறதுனால மண்டபம் ஃபஸ்ட்டு போய் புக் பண்ணணும். அதுக்கப்புறம் டெக்கரேஷனுக்கு ஆள் பிடிக்கணும். வளகாப்புக்கு என்ன மாதிரி டெக்கரேஷன் பண்ணணும்னு அவங்க கிட்ட பேசிடு சரியா? கிளம்பலாமா? ஆ ஓகேப்பா, கிளம்பலாம்ப்பா.
கௌதம், கௌதம் இங்கே பாரு.
அன்பு என்னமோ சொல்லுதுடா, என்னன்னு கேளு. என்னம்மா அன்பு? என்னடி சொல்லு, என்ன என்ன சொல்ல வர்ற?
மேக்கப்புக்கு பியூட்டிஷியன் நான் போயிட்டு மெகந்தி போடணும். அப்புறம் கொஞ்சம் ஃபேஸ்லாம் ஃபேஷியல் பண்ணணும்.
வா இவ வேலையை பத்திலாம் என்ன சொல்லுது அன்பு?
ஆமாடா, நான் சொல்லணும்னு நினச்சேன். என்னம்மா அன்பு நீ சொன்ன? ஏலே, அவளுக்கு கையில் மருதாணி வைக்கணும், மூஞ்சியெல்லாம் நல்லா அழகுபடுத்தணும்டா. எங்கேயாவது ஒரு பியூட்டிஷியன், எங்கேயாவது ஒரு பியூட்டி பார்லர் கூட்டிக்கிட்டு போறியா?
மா எப்படி இப்படி மருமக சொன்ன மாதிரியே நீயும் சொல்லிட்டு இருக்கா?
அவளும் அதான் சொன்னாளா?
ரொம்ப ஒத்து போயிட்டாங்கடா ரெண்டு பேரும். என்ன ஏதுன்னே தெரிய மாட்டுக்கு. எப்படிதான் இப்படின்னும் தெரியலடா. அதாப்பா எனக்கும் புரியல. சரி சரி, எங்கிட்ட நல்லா இருக்கட்டும்.
அட கண்ணு வைக்காதீங்க நீங்க வேற.
ஆமா, நாங்க கண்ணு வைக்கிறோம் உங்களை. ஆ கௌதமே, கூட்டிட்டு போயிட்டு வர்றியா ஒரு வேளை பார்லருக்கு? இல்லப்பா, என் ஃப்ரெண்டோட ஒய்ஃபு பார்லர் வச்சிருக்காங்க. அவங்க கிட்ட நான் சொல்லிட்டேன் அப்படின்னா வீட்டில் வந்து எல்லாம் பண்ணி விட்டு போயிடுவாங்க. அன்புக்கு கொஞ்சம் அலைச்சலாக இருக்கும். எதுக்கு அங்கே போய் உட்கார வச்சுட்டு கொஞ்சம் லேட் ஆகும், முன்ன பின்ன ஆகும். அவங்கள்ட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டேன்னா அவங்க வந்து வீட்டில் பண்ணி விட்ருவாங்க. மெகந்தையும் வீட்டிலே போட்டு விட்ருவாங்க. சரிடா, அப்போ அப்படி பண்ணிடு. பிள்ளை ஆசைப்பட்டதில்ல, இது கூட நம்ம பண்ணலன்னா என்ன பண்ணணும்? நம்ம தான் மறந்துட்டோம் பார்த்துக்க. பண்ணி விட்றான், நீயும் மறந்துடாத. இப்போவே ஃபோன் பண்ணி சொல்லிடு. ஐயோ இத்தனை வேலை கிடக்கு, ஆனால் உன்கிட்ட சொல்கிறேன் பாரு, நான் தான் எல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏண்டா நான் இன்னைக்கு என்ன வேலை சொன்னேன் சொல்லு? பா அதான் பியூட்டி பார்லருக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லிடல, அந்த வேலை தானே இன்னைக்கு. பாத்தியாமுல்ல உன் மவனை என்ன செய்ய போகிறோமோ தெரியல இவனை வச்சுக்கிட்டு.
ஏலே, உங்க அத்தைக்கும் தங்கச்சிக்காரிக்கும் சொல்ல சொன்னேனே, அதை மறந்துட்ட? ஐயோயோ அப்பா, நல்ல வேளை ஞாபகப்படுத்துனீங்க. சுத்தர மறந்துட்டேன். நல்ல வேளை இப்ப சொன்னதுனால எனக்கு ஞாபகம் வந்துச்சுப்பா. இல்லைன்னா கண்டிப்பா நான் மறந்துருப்பேன். பா, இந்தா இப்பவே கிளம்புறேன். அப்பா, அடுத்தடுத்த வேலையை நீங்களே ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி என்கிட்ட சொல்லுங்க. நான் இன்னைக்கு ஆஃபீஸ் 2-3 நாளைக்கு லீவ் போடலான்னு இருக்கேன். இன்னைக்கும் இந்த வேலை இருக்கு, நாளைக்கும் வேலை இருக்கு, நாளை கழிச்சும் இருக்கு. பார்த்துக்கலாம், அதுக்கப்புறம் கூட ஆஃபீஸ் போய்க்கலாம். ஆமாடா மவனே, முதல்ல அதை பண்ணு நீ. ஏலே, கௌசிட்ட சொல்லிட்டு நாளைக்கே வர சொல்லு பிள்ளைய. இல்லைன்னா முடிஞ்சா அவன் கையோட கூட்டிட்டு வரியா? பாவண்டா, அந்த பிள்ளை நம்ம வீட்டுக்கு வரவே இல்லடா. அதை யார் வர வேணான்னு சொன்னது? வர வேண்டியதானே.
வருவா வருவா.
சொல்லிட்டு வந்துரு, மறந்துடாத. இல்லைன்னா கூட்டிட்டு வா கையோட. ஆ சரிப்பா. அதே மாதிரி அத்தைக்கிட்டையும் சொல்லிட்டு, அத்தை நாளைக்கு வந்துருங்க அத்தைன்னு சொல்லு. அத்தை வளகாப்புக்கு வந்துருங்கன்னு சொல்லாத, முத நாளே வந்துருங்க அத்தைன்னு சொல்லிட்டு வா. அந்த பிள்ளையும் பாவம். சரிப்பா, ஞாபகம் இருக்குப்பா, நான் சொல்லிக்கிறேன்ப்பா. சரி, நான் போயிட்டு வரேம்மா, போயிட்டு வரேன். அன்பு, பாய்டி.
நான் சொன்னதை மறந்துடாத, சரியா? அத்தை, பிளவுஸ் கொடுத்தோமே. ஏ ஆமாடா கௌதம். டேய் அம்மா அன்பு, நான் வாங்கிக்கிறேன். இவங்கிட்ட சொல்ல வேணாம், இவன் வாட்டுக்கு மறந்துடுவேன். மறந்து வாங்கி வண்டி கவரில் வச்சாலும் என்கிட்ட அது போட்டுருவேன். நான் ஜாமான் சீட்டு வாங்க போயில நான் வாங்கிட்டு வந்துடுறேன். நான் கொடுத்த கடை எனக்கு தெரியும்.
அது மாதிரி உங்கள் வேலையை நீங்கள் பார்த்துக்கோங்கப்பா. நம்மள்ட்ட ஒன்று ரெண்டை மட்டும் சொல்லுங்க.
<laughs>